செல்லாண்டியம்மன் கோவில் வடக்கு தெரு அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் ஆனி உற்சவ விழா. அலகு குத்தி பால்குடம் எடுத்து வந்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். திண்டுக்கல் பழனி ரோடு செல்லாண்டியம்மன் கோவில் வடக்கு தெரு பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலின் எண்பதாம் ஆண்டு ஆனி உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி சாமி சாட்டுதலுடன் துவங்கிய இந்த உற்சவ விழாவின் ஒரு பகுதியாக செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோவிலின் முன்பு கூடி நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் தீச்சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் காளியம்மன், விநாயகர், முருகன் உற்சவ சிலைகள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றது. இதில் இரண்டு பக்தர்கள் பதினைந்து அடி நீள அலகு குத்தியும் ஒருவர் ஒன்பது அடியில் அலகு குத்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஸ்ரீ காளியம்மன் அன்னதான குழுவின் சார்பாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் செவ்வாய்க்கிழமை இரவு மேட்டுராஜக்காப்பட்டி தெப்பத்தில் அம்மன் கரகங்கள் அலங்கரித்து மெயின் ரோடு, மணிக்குண்டு, வாணிவிலாஸ் வழியாக அம்மன், விநாயகர், முருகன், மாரியம்மன் மின் அலங்கார ரதங்கள் கரகாட்டம், மேளவாத்தியங்கள் முழங்க அம்மன் சன்னதி வந்து சேரும் நிகழ்வு நடைபெற உள்ளது.
பலங்கு கண்டு.